தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ரிஸ்வான் வழங்குவார் இன்ஷா அல்லாஹ். இந்த நிகழ்ச்சியினுடைய அடுத்த கட்டமாக நாம் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நகைச்சுவை பட்டிமன்றம் நடைபெற உள்ளது. எனவே அன்பார்ந்த பெற்றோர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, ஜமாத்தார்களே, அனைவர்களும் அமைதி காத்து இருந்தால் சீரும் சிறப்புமாக இன்ஷா அல்லாஹ் நகைச்சுவை பட்டிமன்றம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அபராதுகள். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வ ஹுவல் ஹய்யுன் தாயிமு லா யமூது யா தல் ஜலாலி வல் இக்ராம் பியதிஹில் கைரு வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். யா ஹய்யு யா ஹய்யு யா ஹன்னானு யா மன்னானு யா பதி அஸ்ஸமாவாதி யா தல் ஜலாலி வல் அலீலி வல் இக்ராம். லா இலாஹ இல்லா அன்த நஸ்அலுக அன் யுஹிய குலூபனா மினூரி மஅரிஃபத்திக யா அல்லாஹு யா அல்லாஹு யா அல்லாஹு யா லத்தீஃபு யா ஹமீது யா ஹாதி யா அல்லாஹு யா ஃபத்தா யா ரஹ்மானு யா ரஹீமு யா நாசிரு யா முஃமினீனு யா மாலிக யௌமிதீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம் யா ஃபத்தா யா ஹப்பா அல் மலீகு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் அப்திக வ ஹபீபிக வ நபியிக வ ரசூலிக நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அவங்க தெரியல, நீ தான் டக்குன்னு எடுத்து கொடுக்கணும், ஓகேவா?
3, 2, 1, start.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டாபிக் மண்ணில் ஜைன் கவர்.
3, 2, 1, start.
யா மன் ஸல்லைத பிகுல்லில் அன்பியா, யா மன் ஃபீ கல்பிக ரஹ்மத்துல் லின்னாஸ், யா மன் அல்லஃப்த குலூபனா பில் இஸ்லாம், யா ஹபீபி யா ஷஃபீ யா ரசூலல்லாஹ், பிஉம்மி வ அபீ ஃபதைதுக சய்யதி, ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக யா நபி ஹபீபி யா முஹம்மத், அதைத பிஸ்ஸலாமி வல் ஹுதா முஹம்மத், ஹபீபி யா முஹம்மத், யா ரஹ்மத்தல் லில் ஆலமீன் யா முஹம்மத், யா மன் ஹல்லைத ஹயாத்தன பில் ஈமான், யா மன் பிஜமாலிக علمت الإنسان، يا من نورت قلوبنا بالقرآن، يا حبيبي يا شفيعي يا رسول الله، بأمي وأبي فديتك سيدي، الصلاة والسلام عليك يا نبي حبيبي يا محمد، أتيت بالسلام والهدى محمد، حبيبي يا محمد، يا رحمة للعالمين يا محمد، صلى الله على خاتم الأنبياء محمد محمد، رحمة للعالمين، رحمة للعالمين، محمد محمد، رحمة للعالمين، رحمة للعالمين، حبيبي يا محمد، أتيت بالسلام والهدى محمد، حبيبي يا محمد، يا رحمة للعالمين يا محمد، يا من خليت حياتنا بالإيمان، يا من بجمالك علمت الإنسان، يا من نورت قلوبنا بالقرآن، يا حبيبي يا شفيعي يا رسول الله، بأمي وأبي فديتك سيدي، صلاة والسلام عليك يا نبي حبيبي يا محمد، أتيت بالسلام والهدى محمد، حبيبي يا محمد، يا رحمة للعالمين يا محمد، محمد محمد محمد. السلام عليكم ورحمة الله وبركاته.